ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு பூவில் தீபத்தை ஏற்றுங்கள். மாதம் முழுவதும் பணம் வந்து கொண்டே இருக்கும். ஆமாங்க, அது என்ன பூ, எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளை வளர்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். பஞ்சமியோடு நம்மளுக்கு தை முதல் நாள் பிறக்கிறது. இது ரொம்பவே நல்ல ஒரு விசேஷமான நாளாகும். எப்பவுமே நாம தேய்பிறை பஞ்சமி அன்று எப்படி நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் போகணும், என்னுடைய வறுமைகள்லாம் நீங்கணும், கடன் சுமைகள் நீங்கணும் அப்படின்னு நாம பஞ்சமியை நினைச்சு வழிபாடு செய்கிறோமோ, அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம செல்வ நிலை உயரணும், தொழில் வளரணும், குடும்பம் முன்னேறணும் அப்படின்னு நாம வளர்பிறை பஞ்சமி அன்றும் வழிபாடு செய்ய வேண்டும். இப்ப நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமியோடு நம்மளுக்கு தை பிறக்குது அப்படின்றது எவ்வளவு ஒரு விசேஷமான நாள். இந்த விசேஷமான நாள்ல நாம இந்த சூட்சுமமான இந்த பூவை கொண்டு நாம தீபம் ஏற்றும் போது நம்மளுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். முதல்ல பஞ்சமி அன்று நம்ம தை முதல் நாள் காலை 10 மணிக்கு மேலே நம்மளுக்கு பஞ்சமி அப்படிங்கிறது துவங்கிறது. இந்த பஞ்சமி திதியில வந்து நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரம் தாங்க. இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். வாராகி அம்மன் வந்து இரவு நேர தேவதை. அதனால அவங்களுக்கு இரவு நேரத்துல தான் சக்தி அபரிவிதமாக இருக்கும். அந்த நேரத்துல அம்மனை நாம வழிபாடு செய்து நாம கேட்கும் வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் ஏற்படும். அதனால இந்த 8 to 9 அப்படிங்கிற நேரத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். சரிங்க, இப்ப இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏத்தலாம்? எல்லோருமே ஏத்தலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தை மட்டும் தவிர்த்திடுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் வேற யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்ருக்கவே கூடாது. இது பஞ்சமி திதி இன்னைக்கு நம்ம தை முதல் நாள் அப்படிங்கிறதுனால கிடையாதுங்க. ஒவ்வொரு பஞ்சமி திதி வர்றப்பையும் சரி, வளர்பிறையா இருந்தாலும் சரி, தேய்பிறையா இருந்தாலும் சரி, நாம வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அசைவத்தை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நான் சாப்பிடலைங்க, வீட்டில் தான் செஞ்சு வச்சிருக்கிறேன், அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா கூட நீங்கள் அந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அசைவம் வீட்டில் இருந்தாலோ அசைவம் சாப்பிட்டிருந்தாலோ நம்ம வாராகி அம்மனுடைய வழிபாடை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, செய்யக்கூடாது. சரி, இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய விக்கிரகம் இருந்தா கண்டிப்பா அபிஷேகம் செய்யுங்கள். படம் மட்டும்தாங்க இருக்குதுன்னா முழுவதுமா சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூ கிடைத்தால் வைங்க. சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷமானது வாராகி அம்மனுக்கு. அதிலேயும் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி பூவையும் நம்ம வச்சு அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக மாதுளம்பழம் அது வைக்கலாம். அதில் தேன் கலந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் கிழங்கு வகைகள் எது கிடைச்சாலும் வைங்க. ஏன்னா வேருக்கு மண்ணுக்கு அடியில் வேரில் விளையக்கூடிய பொருட்கள் அனைத்துமே வாராகி அம்மனுக்கு உகந்த ஒரு நெய்வேத்திய பொருளாகும். அதனால கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமா நீங்க வைக்கலாம். மாதுளம்பழத்தை நெய்வேத்தியமா வைக்கலாம். வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமுக தீபம் வச்சிருந்தாலும் சரி, இல்லை ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும்தான் ஏத்துறோம் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு மருதாணி பூக்கள் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த பூக்களை செடியிலிருந்து பறிச்சுட்டு வந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா யார் வீட்டில் இருக்குதோ அவங்க கிட்ட கேட்டுட்டு பறிச்சுட்டு வந்துக்கோங்க. அந்த பூக்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இந்த மருதாணி பூவை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க. அதற்கு மேலே இந்த பஞ்சமுக விளக்கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி, சிகப்பு நிறத்திரி போடுவது விசேஷமானது. வாராகி அம்மனுக்கு உகந்த நிறம் சிகப்பு. அதனால இந்த சிகப்பு நிற திரிகள் இட்டு இந்த பஞ்சமுக விளக்கை ஏற்றுங்கள். கண்டிப்பாக உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய வறுமை நிலை, தரித்திர நிலை இதெல்லாம் நீங்கி ஒரு செல்வ நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் ரொம்ப டல்லா இருக்குது எங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா பஞ்சமி அன்று, ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி அன்றும் இந்த மருதாணி பூ தீபம் ஏத்துங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். தொழில் முன்னேறிக்கிட்டே போகும். ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்கன்னா புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நிறைய தொழில்கள் முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு நிறைய பேர் நம்மளுக்கு போட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னா அதையெல்லாம் தவிடி பொடியாக்கிறோம். வாராகி அம்மனை என்னைக்கு நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் அனைத்துமே விலகிவிடும். அவ்வளவு அற்புதமானவள் வாராகி அம்மன். அதனால நாளைய தினம் தை முதல் நாளே நம்மளுக்கு பஞ்சமியோடு பிறக்கக்கூடிய காரணத்தினால ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தியான நாள்ல நம்ம இந்த மருதாணி பூ தீபம் ஏற்றி வாராகி அம்மனுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது கூட. நம்ம சின்னதாக தான் செய்ய போகிறோம், ஆனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகம். அதனால தான் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும் போதும் தவறாமல் செய்யுங்க. ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையுமே நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள், தீபங்கள் எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம ஒரு சின்ன விதையை தான் விதைப்போம், அது விருட்சமாகி நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதனால சின்ன சின்ன விஷயங்களை தவறாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திதிகள் பார்த்து வழிபாடு செய்தவன் எப்பொழுதும் தோற்றதா சரித்திரமே கிடையாது. திதிகள் பார்த்து எவன் ஒருவன் வழிபாடு செய்கிறானோ அவன் விதியையே வெல்வான் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால இங்க விசேஷமாக வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, இது மாதிரி இந்த தை முதல் நாளே நம்மளுக்கு பஞ்சமியோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல எல்லாம் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு 2 மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதனாலதான் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்ய சொல்றோம். சரிங்களா? சரி, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.